மனிதர்கள் பலவீனமானவர்கள், பாவச் சூழ்நிலையில் வாழ்பவர்கள். அருட்பணியாளர்களும் இதற்கு விதிவிலக்கல்ல. ஆனால் இயேசு இந்த உலகிலே மனிதனாக பிறந்தபோது இப்போது உள்ளது போல, ஏன் அதைவிட அதிகமான பாவச் சூழ்நிலைகள் நிறைந்திருந்தன. ஆனால் இயேசு பாவச் சூழ்நிலைகளில் மாட்டிக்கொள்ளாமல் மனித பண்போடு பாவமில்லாமல் வாழ்ந்து காட்டினார். இயேசுவை நாம் கடவுளாக பார்க்கிறோம். அவரை மனிதனாக பார்த்தால்தான் நாமும் அவரைப் போல வாழ முடியும். மனித உணர்வுகளோடு போராடிக்கொண்டு இறைப்பணி செய்யும் எல்லா அருட்பணியாளர்களுக்காகவும் சிறப்பாக இந்த இறைவேண்டல் செய்வோம். அன்பான ஆண்டவரே, குருக்களை வழிநடத்தும்படியாக உம்மை மன்றாடுகின்றோம். அவர்கள் உம்முடையவர்கள் என்பதால் அவர்களை சிறப்பாக கண்ணோக்கும். அவர்கள் தரித்திரத்தையும் சந்நியாசத்தையும் பெற்றுக்கொண்டாலும் இப்பொல்லாத உலகின் நடுவே வாழ்கிறார்கள். உலக இன்பங்களும் பாவ நாட்டங்களும் அவர்களை சோதிக்கின்றன. எனவே அவர்களை உம் இதயத்தில் வைத்து பேணிட உம்மை மன்றாடுகின்றோம். அவர்கள் தனிமையில் தவிக்கும் போது, தங்கள் தியாக வாழ்வே வீண் என்று தோன்றும் போது அவர்கள் அருகில் இருந்து தேற்றும். அவர்கள் அருள்பணி பலன் தர நீர் ஆசீர்வதியும். எங்களுக்கு நீர் தந்த அருட்பணியாளர்கள் உமக்கும் எங்களுக்கும் பணிவுடனும் பயனுடனும் தொண்டாற்றச் செய்தருளும். ஓ தூய ஆவியே, எழுந்தருளி வாரும். உம் சத்திய திருச்சபையின் அனைத்து குருக்களுக்கும் புதியதோர் உள்ளத்தை தந்தருளும். இயேசுவின் சற்பிரசாத உடல் மீதும் அவரது மறை உடல் மீதும் தமக்குள்ள கடமைகளை அவர்கள் சிறப்பாக நிறைவேற்றுவார்களாக. கிறிஸ்துவின் சீடர்களாகிய அவர்களுக்கு தூய உள்ளத்தை அருள்வீராக. வல்லமையுள்ள உமது குரலுக்கு அவர்கள் இதயம் என்றும் கீழ்ப்படிதலோடு இருப்பதாக. இழிவான ஆசைகளுக்கும் உலகப் பொருட்களுக்கும் அவர்களது உள்ளம் என்றும் அடைக்கப்பட்டிருப்பதாக. திருமறையின் நலனுக்காகவே அவர்கள் வாழ்வார்களாக.
உம்முடைய இதயத்தைப் போல் அவர்களது இதயமும் விசாலமானதாகவும் உலக திருச்சபை மீது அன்பும் பற்றும் உள்ளதாக இருப்பதாக. அனைவருக்கும் அன்பு செய்து, அனைவருக்கும் பணிபுரிந்து, அனைவருக்காகவும் தங்கள் துன்பங்களை சகிப்பதற்கான வலிமைமிக்க இதயத்தை குருக்கள் அனைவருக்கும் தந்தருளும். ஆமேன்.